பௌர்ணமினாலே நமக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அம்மனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அப்புறம் வந்து இந்த செய்வன கோளாரோடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. மௌன விரதம் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு நம்மளுக்கு நம்ம யார் எதுக்கு வந்திருக்கோன்றத உணர்த்தல் நமக்கு கிடைக்கும். வேறு தேவியுமே போய் நம்ம தரிசனம் பண்ணி அவங்கக்கிட்ட நம்மளுடைய ஒரே வேண்டுதல், ஒரே நியாயமான கோரிக்கை, நான் எப்பவும் சொல்கிறேன், ஒரே ஒரு நியாயமான கோரிக்கை வைங்க. எது உங்களுக்கு அர்ஜென்ட்டுன்னு பார்த்தா அதை மட்டும் வைங்க. கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது என்னாச்சு, பார்த்துட்டு அந்த மாடை விலக்கி பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு புத்து இருந்திருக்கு. அந்த புத்து அப்படியே சுயம்பு லிங்கமாக மாறிடுச்சு. போய் அந்த கல்லை எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டார் அவரும். வந்துட்டு இருக்கும்போது இந்த கல் வந்து கை தட்டி கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்து 3 பாகமாக பிரிஞ்சிடுச்சு.
3 பாகமா
மூணு பாகமாக பிரிஞ்சிருச்சு. அப்போ அந்த சிற்பிக்கு வந்து ரொம்ப பயமும் ஆயிடுச்சு, கஷ்டமாகவும் போயிடுச்சு. நம்ம எவ்வளோ தேடி அம்மாவை செதுக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்த அந்த கல் வந்து இப்படி கைத்தட்டி கீழே விழுந்து 3ஆ பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய கையை போய் செதுக்கிக்க போயிருக்காரு.
கல்லு.
அதில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்து பாருங்கள். நீங்கள் யார், எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க, எல்லாமே உங்களுக்கு அன்னைக்கு உணர்த்தும்.
போன பதிவுல வந்து இந்த அபிஜித் நட்சத்திரத்தோட சிறப்பை பத்தி பேசியிருந்தோம் இல்லையா? இப்ப அடுத்ததா என்ன கேக்குறாங்க அப்படின்னு, சித்ரா பௌர்ணமி. மாதம் மாதம் பௌர்ணமி அப்படின்றது வருது. அது வந்து ஒரு சிறப்பு மிக்க ஒரு விஷயமா இருக்கு. வருடத்துல வரக்கூடிய இந்த சித்ரா பௌர்ணமிக்கு வந்து இன்னும் சிறப்பு இருக்கு அப்படின்னு ஒரு விஷயமும் சொல்றாங்க. அப்படி என்ன சிறப்பு இருக்கு இந்த சித்ரா பௌர்ணமி அப்படின்னா என்ன?
மாதம் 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 வரக்கூடிய பௌர்ணமி நமக்கு ரொம்ப முக்கியம். பௌர்ணமினாலே நமக்கு சந்திரனுடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அம்மனோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும், அப்புறம் வந்து இந்த செய்வன கோளாரோடைய ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி எல்லாமே சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து திதிகளோட வரக்கூடிய நாட்கள். அமாவாசை நமக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி பௌர்ணமி. இதுக்கு நடுவில் வரக்கூடிய திதிகள் 15 இருக்குது. வளர்ப்பிற திதி, தேய்பிற திதின்னு இருக்குது. ஆனால் இந்த பௌர்ணமி திதிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பௌர்ணமி திதி அன்னைக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்கிறோமோ அவங்களுடைய ஜாதகத்தில் சந்திரனால் ஏற்படக்கூடிய தீமைகளும், சந்திரன் அவயோகியாக வரக்கூடிய தீமைகளும், சந்திரன் முடக்கா வரக்கூடிய தீமைகள் அனைத்துமே பௌர்ணமி திதியில் விரதம் இருக்கும்போது கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி பௌர்ணமி திதியில் நம்ம விரதம் இருந்து அமைதியாக மோஸ்ட்டாக எல்லா பௌர்ணமிக்குமே நம்ம மௌன விரதம் இருக்கலாம். மௌன விரதம் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ ஒரு நம்மளுக்கு நம்ம யார் எதுக்கு வந்திருக்கோன்றத உணர்த்தல் நமக்கு கிடைக்கும். முடியாதவங்க, ஏன்னா இப்போ எல்லாருமே ஃபாஸ்ட்டான ஒரு உலகத்தில் ஓடிட்டுருக்கோம், ஃபாஸ்ட் ஃபுட் உலகத்தில் ஓடிட்டுருக்கோம். அப்போது எல்லாராலையுமே எல்லா பௌர்ணமியும் இருக்க முடியாது. அதுக்கு தான் நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு ஒரு வழிமுறை சொல்லியிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம்.
ம்.
கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய தீபம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிருத்திகையாக இருக்கும். மாதம் மாதமும் கிருத்திகை வரும், எல்லாரையும் இருக்க முடியாது.
ம்.
அப்போது அவங்க அந்த மாதத்தில் வருடத்தில் வரக்கூடிய ஒரு நாள் இருக்கலாம்.
ஒரு நாள்.
அதே மாதிரி பிரதோஷம் மாதம் மாதம் 2 பிரதோஷம் வரும். எல்லாராலையும் இருக்க முடியாதவங்க வருடத்தில் வரக்கூடிய சனி பிரதோஷம் அன்னைக்கு 2 சனி பிரதோஷம் வரும், இருக்கலாம்.
ம்.
அதே மாதிரி மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி, இது அமாவாசை திதி நமக்கு வருது. அதுவும் முடியாதவங்க, திதி கொடுக்க முடியாதவங்க மாலி அமாவாசைன்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ நம்மளால் மாதம் மாதம் ஒரு வருடத்தில் 12 மாதம் நம்மளால் பண்ண முடியாத காலத்தில் நம்ம அந்த வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக சக்தி வாய்ந்த நாட்களை நம்ம சூஸ் பண்ணி பண்ணும்போது இந்த 11 நாள் 11 மாதம் கொடுக்காத ஒரு பலனை நம்ம அந்த 12ஆம் மாதம் பண்ணுறோம். இப்போ மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமி நம்மளால் பண்ண முடியாதவங்க இந்த சித்ரா பௌர்ணமியை நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
சித்ரா பௌர்ணமியில் பயங்கர அதீத சக்தி இருக்குது. இப்போ முந்தின காலம் எனக்கு தெரியல, இப்போ நான் ஜோதிடத்தில் வந்து 16 வருடம் ஆயிடுச்சு. அதுலேயும் இந்த 14 வருடமாக தான் சித்ரா பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா சித்திரகுப்தனை வழிபடணும், சித்ரா பௌர்ணமிக்கு இது பண்ணணும், கிரிவலம் முன்னாடி இருந்தது, பட் இந்த அளவுக்கு இருந்ததான்னு எனக்கு தெரியல. இப்போ நான் பார்க்க பார்க்க தான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இருக்குது.
ம்.
அதுலேயும் இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. நான் 2009 இந்த இப்போ நான் நம்ம நேயர்களுக்காக சொல்ல வந்திருக்க கோவில் சித்ரா பௌர்ணமி கோவிலை பற்றி நான் 2009 போயிருக்கேன். நான் ஒரு இடத்துல ஆஃபீஸில் ஒர்க் பண்ணும்போது என் கூட ஒர்க் பண்ண ஒரு தங்கச்சி, அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அக்கா இந்த மாதிரி சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நம்ம இந்த 3 கோவிலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய கோவிலாம், இந்த 3 கோவிலும் இருக்கக்கூடிய அம்மனை ஒரே நேர்கோட்டில் ஒரே நாள் அன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணும்போது நம் வேண்டிய அனைத்து விருப்பங்களையும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
ஸோ நானும் வந்து சரி போகலாமேன்னு சொல்லி போயிட்டு வந்தேன்.
ம்.
ஆனால் உண்மையிலேயே 2009 நான் போயிட்டு வந்தேன். 2010-11க்கு அப்புறம் என்னுடைய டோட்டல் லைஃபே பரட்டி போட்டு திருப்பி போட்டு அப்படியே நான் ஜோதிடத்துக்குள்ளே உள்ளே வந்து ஜோதிடம் கற்றுக்க ஆரம்பித்தேன்.
மாறிடுச்சு.
அதுலேருந்து நிறைய விஷயம் கற்றுக்க ஆரம்பித்தோம். ஸோ இந்த விஷயத்தை ஏன் நம்ம மக்களுக்கு நம்ம சொல்லக்கூடாது? இப்போ நிறைய சோஷியல் மீடியா இருக்குது, நிறைய பேர் பயன்படட்டுமேன்றதுக்காக தான் வந்திருக்கு. இந்த ஒரு 3 கோயில் ரொம்ப அதீத விசேஷமான ஒரு கோவில்.
எந்த கோவில் மேம்? எந்த கோயிலுக்கு போலாம்?
நான் சொல்கிறேன். இது வந்து சென்னையில் தான் இருக்குது.
ம்.
நமக்கு சென்னையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரப்பிரசாதமான ஒரு கோவில். இப்போ நம்ம எப்படி மகா சிவராத்திரி அப்போது திருநெல்வேலி ஒரு ஊர்லலாம் பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 27 சிவன் கோவிலை வந்து அந்த சிவராத்திரி அன்னைக்கு மட்டுமே தரிசனம் பண்ணுவாங்க.
ம். ஆமா.
நம்ம இங்கே சென்னையிலுமே பார்த்தீங்கன்னா கூட மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 10 கோயில் 11 கோயில் சிவன் கோயிலை தரிசனம் பண்ணுவாங்க.
ம்.
அந்த மாதிரி நம்ம சித்ரா பௌர்ணமி வரக்கூடிய நாளில் இந்த 3 அம்மனையும் நம்ம தரிசனம் பண்ணும்போது நம்ம எண்ணிய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறும். இதெல்லாம் விட என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு இதில் சொல்லியிருக்கேன், தைப்பூசத்தில் வந்து நமக்கு இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி மூணுமே கிடைக்கணும். அது யார்கிட்ட இருக்குன்னா நம்மளுடைய அப்பன் முருகர்கிட்ட இருக்குது.
ம்.
தேவியானை வள்ளியோடு அந்த இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி நமக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமியில் நம்ம விரதம் இருந்து இந்த 3 தேவியரும் நம்ம பார்க்கும்போது, இந்த 3 அம்மாவையும் நம்ம பார்க்கும்போது நமக்கு அதே மாதிரி இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி கிடைக்கும். ஒன்று. அதே மாதிரி இப்போ நம்ம வீட்டில், இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
யார்கிட்ட கேட்பீங்க?
அம்மா கிட்ட இல்ல அப்பா கிட்ட.
அப்பா கிட்ட வேலை ஆகணும்னா நீங்கள் யார்கிட்ட கேட்பீங்க?
அப்பா கிட்ட வேலை ஆகணும்னா அம்மா கிட்ட போய் மெதுவா ஏதாவது.
அதே மாதிரி நமக்கு ஒரு வேலை ஆகணும் அப்படின்னா நம்ம அம்மா கிட்ட தான் போய் நம்ம கேட்டாகணும். சித்ரா பௌர்ணமி முழுக்க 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 தாயாருக்கு.
ஆ.
ஓகேங்களா? நமக்கு திருவண்ணாமலையில் அண்ணாமலைஸ்வரருக்கும் இருக்குது, ஆனால் தாயாருக்கு நம்ம திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அருணாச்சலேஸ்வரர்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி அம்மா கிட்ட கேட்டோன்னா ஆட்டோமேட்டிக்காக சீக்கிரம் நடந்துடும்.
ம்.
நீங்கள் அப்பா கிட்ட போய் கேட்டிங்கன்னா அப்போ பார்க்கலாம், இன்னைக்கு பார்க்கலாம், நாளைக்கு பார்க்கலாம், இன்னும் 2 நாள் கழிச்சு பார்க்கலான்னு சொல்லுவார். ஆனால் நீங்கள் அம்மா கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க பேசி நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க மறுநாள்.
ம். ஆமா, கண்டிப்பா.
அதே மாதிரி தான் சித்ரா பௌர்ணமியில் இந்த முப்பெரு தேவியுமே போய் நம்ம தரிசனம் பண்ணி அவங்கக்கிட்ட நம்மளுடைய ஒரே வேண்டுதல், ஒரே நியாயமான கோரிக்கை, நான் எப்பவும் சொல்கிறேன், ஒரே ஒரு நியாயமான கோரிக்கை வைங்க. எது உங்களுக்கு அர்ஜென்ட்டுன்னு பார்த்தா அதை மட்டும் வைங்க. அதை வச்சு நீங்கள் கேட்கும்போது கண்டிப்பாக நடக்கும். நம்ம ஒவ்வொரு கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீஞ்சூரில் இருக்கக்கூடிய மேலூர், மீஞ்சூரில் மேலூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது.
மீஞ்சூர்ல இருக்கக்கூடிய ஆ.
நம்ம பஸ்ஸில் போனோன்னா நமக்கு 1 கிலோமீட்டர் வரும் மேலூருக்கு போகிறதுக்கு. நீங்கள் ட்ரெயின் மூலிமா போகிறீங்க அப்படின்னா 3 கிலோமீட்டர்ஸ் வரும்.
ம்.
மேலூரில் நமக்கு திருமங்களீஸ்வரர் சொல்லிட்டு சுயம்புவாக வந்த சிவன் அவர். அதுக்கு ஒரு புராணம் இருக்குது. அது வந்து கிராமமாக இருந்த காலத்தில் ஒரு செல்வந்தர் இருந்தாராம்.
ம்.
அந்த செல்வந்தர் என்ன பண்ணார், மாடெல்லாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மாடு வச்சுருந்துருக்காரு.
ஆமா.
அந்த மாடு வந்து புல்லை போய் மேய போகும்போது ஒரு இடத்துல மட்டும் அதுவாக தானாக பால் சுரந்துட்டே இருந்திருக்கு.
ம்.
பால் தானாக சுரந்துட்டே இருக்கும்போது அது வந்து ஆக்சுவலாக புத்து, அதுலேருந்து பாம்பு வந்து அந்த பால் குடிச்சிட்டே இருந்திருக்கு. இதை வந்து அந்த பக்கமாக போன ஒருத்தவங்க பார்த்துட்டு, என்னடா இது அதிசயமாக இருக்குது, யாருமே பால் பீச்சவே இல்லையே, தானாக அது பாட்டு பால் சுரந்துட்டே இருக்கே, என்ன அதிசயம்னு சொல்லி ஊரில் இருக்க மக்களெல்லாம் போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ம்.
கூட்டிகிட்டு வந்து பார்க்கும்போது என்னாச்சு, பார்த்துட்டு அந்த மாடை விலக்கி பார்த்தாக்கா அந்த இடத்துல ஒரு புத்து இருந்திருக்கு. அந்த புத்து அப்படியே சுயம்பு லிங்கமாக மாறிடுச்சு.
ம்.
அப்போ ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து அந்த லிங்கத்தை அந்த இடத்துலேருந்து அப்படியே வச்சு கோவிலாக கட்டிட்டாங்க. அதுதான் சுயம்புவாக வந்து லிங்கம் அவர். அப்போது அந்த ஊர் அந்த வசதி படைத்த பெரியவர் இருக்கார் பார்த்தீங்கன்னா, அவர் என்ன பண்ணார், நமக்கு வெறும் லிங்கம் மட்டும் இருக்கே, தாயாரும் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு சிற்பியை கூப்பிட்டு எனக்கு தாயாரை நீங்கள் செதுக்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு.
ஆமா.
அந்த சிற்பியை என்ன பண்ணார், நான் செதுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் போய் காடு மலையெல்லாம் தேடி கல் எடுத்துகிட்டு வரணும்ல, நல்ல கல்லாக ஒரே கல்லாக எடுத்துகிட்டு வந்து செதுக்கணும்னு சொல்லிட்டு அவர் போயிருக்காரு.
ம்.
போய் அந்த கல் எடுத்துட்டு கொஞ்சம் தூரம் வந்துட்டார். அவரும் வந்துட்டு இருக்கும்போது இந்த கல் வந்து கை தட்டி கீழே விழுந்துருச்சு.
ம். ஆ.
கீழே விழுந்து 3 பாகமாக பிரிஞ்சிடுச்சு.
3 பாகமா.
3 பாகமாக பிரிஞ்சிருச்சு. அப்போ அந்த சிற்பிக்கு வந்து ரொம்ப பயமும் ஆயிடுச்சு, கஷ்டமாகவும் போயிடுச்சு. நம்ம இவ்வளோ தேடி அம்மாவை செதுக்க போகிறோமேன்னு சொல்லிட்டு நம்ம கொண்டு வந்த அந்த கல் வந்து இப்படி கைத்தட்டி கீழே விழுந்து 3ஆ பிரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவருடைய கையை போய் செதுக்கிக்க போயிருக்காரு.
கல்லு. ம்.
அப்போது அசிறுதியாக அம்மா அழிச்சு என்ன பண்ணியிருக்காங்க, இது உன் மேலே எந்த தப்புமே கிடையாது, இது என்னோட விளையாடல் திருவிளையாடல் மாதிரி, எனக்கு நான் ஒரே இடத்துல என்னோட சக்தியை கொண்டு நான் இருக்க விரும்பலை, எனக்கு என்னுடைய 3 சக்தியும் 3 இடத்துல இருக்கணுன்றதுக்காக தான் அந்த கல் 3ஆ நான் பிரிஞ்சிருக்கேன். ஸோ இந்த ஒவ்வொரு கல்லை வச்சு நீ 3 முப்பெரும் தேவியாக நீ செதுக்கி, தனித்தனியாக செதுக்கி அந்தந்த இடத்துல நீ கொண்டு நீங்கள் பிரதிஷ்டை பண்ணும்போது நான் இச்ச சக்தியும் ஞான சக்தியும் கிரியா சக்தியும் ஒரு ஒரு இடத்துலையும் நான் காட்சி கொடுப்பேன்.
ம். கண்டிப்பா.
யார் ஒருவர் என்னை வந்து பௌர்ணமி திதியும் வெள்ளிக்கிழமையும் வரக்கூடிய நாளில் யார் ஒருவர் என்கிட்ட வந்து அவங்களுடைய நியாயமான பிரார்த்தனை வைக்கிறாங்களோ அதை நான் நிறைவேற்றி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நமக்கு பௌர்ணமி திதியும் வெள்ளிக்கிழமையும் எப்போ வருதுன்னு பார்த்துட்டு இருக்க முடியாத ஒன்று. ரெண்டாவது, எல்லாரும் வேலைக்கு போகிறவங்க என்னென்னமோ சூழல் இருக்க காரணத்தால் அதெல்லாம் விட்டுடுங்க.
ஆமா.
சித்ரா பௌர்ணமிக்கு அதீத சக்தி இருக்கக்கூடிய நாள். அந்த நாள் அன்னைக்கு போய் நம்ம அந்த முப்பெரும் தேவியும் ஒரே நாள் ஒரே நேர்கோட்டில் இருக்கக்கூடிய தேவிகளை நம்ம தரிசனம் பண்ணும்போது நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளை அனைத்துமே நம்ம தாயார் நிறைவேற்றி கொடுப்பாங்க.
ம். கண்டிப்பா.
இதுதான் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல்.
3 கோவில்கள்ல முதல் கோவில் சொல்லியிருக்கீங்க. அதனுடைய வரலாறு கேட்கும் போதே ஒரு மாதிரி மெய் சிலிர்க்கிற மாதிரி இருக்கு. அடுத்த கோயிலும் சொல்லிடுங்க.
ரெண்டாவது கோவில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திருவெற்றியூரில் இருக்கக்கூடிய நமக்கு வடிவுடையம்மன். வடிவுடையம்மன் தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அதீத சக்தி உடையவங்க. நீங்கள் ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குன்னா அம்மா கிட்ட போய் ஒரு அப்ளிகேஷன் போட்டு வாங்க, உடனே செஞ்சு கொடுத்துருவாங்க. 11 வாரம் தவறாமல் போனீங்கன்னா கிளியர் பண்ணி கொடுத்தாங்க. எப்பேற்பட்ட இடம் சார்ந்த பிரச்சனை இருந்தோ அம்மா கிட்ட நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும்.
ம்.
அதே மாதிரி உங்களுக்கு அந்த இடத்துனால பயங்கர பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் அந்த இடத்துல உடைய மண்ணை கொண்டு போய் அம்மா கோவிலுக்கு போய் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு வந்து அந்த மண்ணை திரும்ப அந்த இடத்துலையே போடுங்க. உங்களுக்கு 9லேருந்து 11 வாரத்தில் அந்த இடம் பிரச்சனை சரியாக போயிடும். இது வடிவுடை அம்மனுக்கு அவ்வளோ ஒரு அதீத சக்தி இருக்குது. நீங்கள் அந்த கோயிலுக்குள்ளே போகும்போது அவ்வளோ ஒரு வைப்ரேஷன் நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம்.
இதுவும் பார்த்திங்கன்னா சுயம்புவாக வந்த லிங்கம். அங்கே இருக்கிறவரும் சுயம்பு லிங்கம்.
ம்.
அம்மா வடிவுடை அம்மன் இந்த சைடில் இருப்பாங்க. அவங்களையுமே நீங்கள் வந்து இப்போ வந்து முதல் கோயில் நம்ம மீஞ்சூரில் பார்த்த கோவிலை வந்து காலையில் காலை பூஜையை வந்து நம்ம பார்க்கணும்.
ம்.
காலையிலேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே போய் அவங்கள முதல்ல பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நம்ம திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய வடிவுடை அம்மனை உச்சிக்கால பூஜையில் தான் பார்க்கணும். 12 மணிக்கு பார்க்கணும்.
ம். ம்.
அவங்க காலை பூஜை, இவங்க வந்து உச்சிக்கால பூஜை.
பூச்சிக்கார. ம்.
இவங்களையும் அதே மாதிரி உச்சிக்கால பூஜை பார்த்துட்டு வரணும். நம்ம மீஞ்சூரில் பார்த்தோம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மனுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ அவங்க 6 வாரம் கண்டினியூஸாக வந்து 6 தீபம் போட்டுட்டு நீங்கள் வழிபடும் போது உங்களுக்கு திருமண தடை நீங்கும்.
ம்.
குழந்தை பேர் இல்லாதவங்க அதே மாதிரி 6 வாரம் அம்மனுக்கு அபிஷேகம், பால் அபிஷேகம் பண்ணும்போதும் திருமண தடை நீங்கும். இது வந்து ஐதீகமாக முன்னோர்கள் சொல்லி வகுத்தது.
ம்.
நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நிறைய பேருக்கு வந்து நிறைய சக்தி கிடச்சிருக்கு. அவங்க அவங்க வேண்டியது குழந்தை பேரோ திருமண தடையோ நீங்கியிருக்கு.
ம்.
அதே மாதிரி வடிவுடை அம்மனையும் நீங்கள் ராவு காலத்தில் வரக்கூடிய நாள், ஜென்ரலாகவே சொல்கிறேன், ராவு காலத்தில் வரக்கூடிய அந்த 3 4:30 வருது பார்த்தீங்கன்னா, அந்த நேரத்தில் 4 எலுமிச்சை பழத்தை வாங்கி கட் பண்ணிங்கன்னா 8 கிடைக்கலாம். நீங்கள் 5 வாங்கி இன்னொன்று எடுத்துக்கோங்க. 9 விளக்கு போட்டுட்டு நீங்கள் முடிஞ்சால் மாலையாக கோக்காதீங்க. எலுமிச்சை பழத்தை உங்களோட சக்திக்கு ஏற்ற மாதிரி 11, 21, 27, 51 எவ்வளோ எலுமிச்சை பழம் வாங்கிட்டு போய் கூடையில் வச்சு கொடுத்து பிரார்த்தனை பண்ணி அதை வரக்கூடிய பக்தருக்கு எல்லாருக்குமே டிஸ்ட்ரிபியூட் பண்ண சொல்லுங்கள்.
ம்.
நீங்கள் வேண்டியது அனைத்துமே கிடைக்கும். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்குமே நீங்கள் உச்சி கால பொழுதில் அம்மாவை போயிட்டு விளக்கு போட்டு நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
கண்டிப்பா.
நீங்கள் அவங்கள பார்த்துட்டு அடுத்தது வர வழியில தான் திருவொற்றியூர், அவங்களையும் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது 3வது கோயில் நமக்கு பார்த்தீங்கன்னா திருமுல்லை வாயிலில் இருக்கக்கூடிய திருமல்லீஸ்வரர்.
3வது கோவில்.
அவர் வந்து கொடியுடைய அம்மன், கொடியுடைய அம்மன்.
ம்.
அவங்க அவ்வளோ ஒரு பேர்லேயே இருக்க கொடியுடைய அம்மன். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இந்த ராகு, மோஸ்ட்டாக நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால் தான் பிரச்சனை.
ராகு கேது பெயர்ச்சி.
இது ரெண்டுமே சர்ப கிரகங்கள்.
ம்.
இந்த சர்ப கிரகங்கள்னாலே கொடி மாதிரி போகும். இது வந்து நம்ம பேசணும்னா நிறைய அப்படியே பேசிட்டே போகலாம். வீட்டில் வந்து கொடி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய செடிகளை வச்சாலுமே ராகு கேதுவோடைய தோஷம் இருக்கும்.
ராகு கேது. ஆ.
ராகு கேதுவோட ஆதிக்கம் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பேர் வீட்டில் மணி பிளான்ட் வைக்கிறாங்க, வெத்தலை செடி வைக்கிறாங்க, பிரண்டை வைக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே ராகு கேதுவோடைய பாதிப்பு நமக்கு கொடுக்கும். அந்த மாதிரி அப்போ கொடியுடை அம்மன், கொடியுடை அம்மன். அப்புறம் நம்மளுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கொடி மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையும் தீர்க்கக்கூடியவங்க தான் கொடியுடை அம்மன். இவங்கள வந்து ஈவினிங் வரக்கூடிய அந்த 4:30லேருந்து 6 இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த நேரம் அம்மாவை போய் வழிபடணும்.
ஆமா. ம்.
அந்த கோவிலை பார்த்தீங்கன்னா நவகிரகமே கிடையாது. 27 நட்சத்திரமும் அந்த கோவிலை வந்து சிவனை வழிபட்டதாக ஒரு புராணம் கதையே இருக்குது. அஸ்வினி முதல் ரேவதி வரை வந்து அந்த நட்சத்திரங்களே வந்து அந்த கோவிலை வழிபட்டதாக ஒன்று இருக்குது.
ரேவதி வரை. ம்.
அதுக்குமே வந்து தொண்டைமான் ராஜா வந்து ஒரு போருக்கு போகும்போது அந்த கோவிலோட வரலாறு சொல்கிறேன்.
ம்.
போருக்கு போகும்போது ரொம்ப அதெல்லாம் வந்து அடர்ந்த காடு தானே அப்பெல்லாம், கொடி மாதிரி இருக்கக்கூடிய முல்லை மாதிரி இருக்கக்கூடிய முல்லை காடு அது.
ஆமா. அப்போலாம் காடா இருக்கும். ம்.
அந்த போகிறப்போ அவங்களுக்கு போகிற வர வழி இடம் இல்லை அப்படின்றதுனால அவர் கத்தி வச்சு என்ன பண்ணியிருக்கா, அவருடைய யானை எல்லாம் போகிறதுக்கு, குதிரை யானை போகிறதுக்கு இடம் அந்த கொடியில் சிக்கிக்குது, போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தி வச்சு எல்லாத்தையும் வெட்டும் போது அந்த இடத்துல ஒரு இடத்துல இப்படி வெட்டிட்டு இருக்காரு.
ம்.
வெட்டும் போது சிவனுடைய தலையில வெட்டுப்பட்டுடுச்சு.
வெட்டுப்பட்டுருச்சு.
திடீர்னு ரத்தமாக வர ஆரம்பிச்சு, என்னடா இது நம்ம கொடி தானே வெட்டணும், ரத்தம் வருதே அப்படின்னு பார்த்தா அங்கே ஒரு சிவன் வெட்டுப்பட்டிருந்தது. அதனால தான் அந்த கோவிலுக்கு வருடம் முழுவதுமே சந்தன காப்பால தான் இருக்கும்.
ம்.
சித்திரை மாதம் சதயம் நட்சத்திரம் வரக்கூடிய அந்த 2 நாள், அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக, மறுநாள் தான் அந்த சந்தன காப்பு இல்லாமல் முழு மேனியா சிவபெருமான் நமக்கு காட்சி கொடுப்பார்.
ம்.
அதெல்லாம் வந்து பார்க்க வந்து நமக்கு எந்த ஜென்மத்தில் செய்த புண்ணியம்னு சொல்ல முடியாது. அது முடிஞ்சிடுச்சு. ஆனால் முன்னாடி நான் வந்து சொல்லாமல் போயிட்டேன், முடிஞ்சிடுச்சு.
<laughs> கண்டிப்பா.
அடுத்த வருடம் ஞாபகம் வச்சிருந்து செய்யுங்க. மற்ற நாள் முழுவதுமே சந்தன காப்பில் தான் இருப்பாங்க. இந்த சதயம் நட்சத்திரம் முடிஞ்சு சந்தன காப்பு போடுறாங்க பார்த்தீங்களா, இதோட அடுத்த வருடம் தான் அந்த சந்தன காப்பை ரிமூவ் பண்ணுவாங்க.
ஆமா. ம்.
அவிட்டம் முடிகிற ஸ்டேஜில் சதயம் வர டைமில் அதை க்ளீன் பண்ணிவிட்டு அந்த முழு மேனியாக நமக்கு சிவபெருமான் காட்சி கொடுப்பார்.
ஆமா.
அப்போ அந்த கோவில் எவ்வளோ ஒரு ஸ்பெஷல். 16 உள்ள நம்ம என்ட்ரன்ஸ் போகும்போது 16 கால் மண்டபம் இருக்குது. 16 கால் மண்டபம் இருக்குது. நிறைய பாடல் பெற்ற ஸ்தலம் அது.
ம்.
நிறைய வரலாறு இருக்குது அந்த கோவிலுக்கு. ஒரு முறையாவது சில சிவன் கோயிலுக்கெல்லாம் ஒரு முறையாவது போயிட்டு வரணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பாடியில் இருக்க கோயில் சொல்லுவாங்க, திருதாயினீஸ்வரர் சொல்லிட்டு.
ஆமா. ம்.
அந்த மாதிரி இந்த கோவிலுக்கும் வாழ்க்கையில் ஒரு முறையாவது நம்ம போயிட்டு வரணும். ஒவ்வொருவரும் போயிட்டு வரும்போது நமக்கு தலையெழுத்து மாறுதோ இல்லையோ, அடுத்தது நம்ம அந்த ரிலேட்டடான இருக்கக்கூடிய தப்புகளை செய்ய மாட்டோம்.
ம். கண்டிப்பா. சரி பண்ணிக்கலாம். ம்.
செய்யலைனாலே நமக்கு பாதி பிரச்சனை கிடையாதுல்ல, செய்ய மாட்டோம்.
ஆமா. இந்த நாள்ல வந்து இந்த 3 கோயில்களுக்கும் போனா சிறப்பா இருக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பூஜை முறை, வழிபாட்டு முறை ஏதாவது இருக்கா? அப்படி இருந்தது அப்படின்னா அந்த பூஜை முறையும் வழிபாட்டு முறையும் இந்த நாளிகையில செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது இருக்கா?
அதே மாதிரி ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே நமக்கு சத்யநாராயண பூஜை பண்ணலாம்.
ம்.
நீங்கள் யாருக்கெல்லாம் செல்வம் வேணும், எனக்கு தரித்திரமாகவே இருக்குது, எனக்கு வந்து எந்த இது வழிபாட்டு முறை பண்ணாலுமே எனக்கு வீட்டுக்குள்ளே செல்வம் வரமாட்டேன்னு நினைக்கிறவங்க சத்யநாராயண பூஜை பண்ணலாம்.
ம்.
சத்யநாராயண ஃபோட்டோ வச்சு பண்ணலாம். இதுதான் இதுக்கு முன்னாடி நான் பண்ணதில்லை, இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறேன்னு சொல்கிறவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஆரம்பித்து மாதம் மாதம் வரக்கூடிய பௌர்ணமிக்கு செய்யலாம். இல்லை என்னால் மாதம் மாதம் செய்ய முடியாது, நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்றவங்க இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கொஞ்சம் பெருசாக நான் ஃபோட்டோ நல்லா தொடச்சி ஹாலில் வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு 5 நெய்வேத்தியம் இல்லை 9 நெய்வேத்தியம் பண்ணி வச்சு நீங்கள் சித்ரா பௌர்ணமிக்கு சத்யநாராயண பூஜை பண்ணிவிட்டு வரக்கூடிய மற்ற வீட்டுக்கு யாரையாவது கூப்பிட்டு சாப்பாடு போட்டு அனுப்பி வைக்கலாம். இது வந்து ரொம்ப ஸ்பெஷல் இந்த சித்ரா பௌர்ணமிக்கு.
ம்.
அடுத்தது பார்த்திங்கன்னா காலையிலேருந்து 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணிக்கு 3 வர வரைக்குமே, நிலவு வர வரைக்குமே விரதம் இருக்கணும்.
ம்.
நம்ம மற்ற விரதம் எப்படி இருப்போமோ, விரதம்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அவங்கவங்களுடைய உடலோடைய நிலைமைக்கு ஏற்ற மாதிரி இருந்துக்குங்க. எல்லாரும் இவங்க சொல்லிட்டாங்க அவங்க சொல்லிட்டாங்கல்ல, நம்ம உடலுக்கு என்ன ஒத்துழைக்கும்ன்றதை பொறுத்துட்டு பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா.
முடிஞ்ச அளவுக்கு சமைக்காத உணவாக எடுத்துக்கோங்க.
ம்.
பால், பழம். பால்னா பச்சை பால் தான் குடிக்கணும். பச்சை பால் குடிக்க முடியலன்றவங்க பழம் எடுத்துக்கோங்க, தண்ணி எடுத்துக்கோங்க, இளநீர் எடுத்துக்கோங்க. இளநீருக்கு தோஷம் கிடையாது.
ம்.
விரதம் இருக்கிறவங்க இளநீர் எடுத்துக்கலாம், தோஷமே கிடையாது. இளநீர் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு விரதம் இருங்க காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும்.
ம்.
எந்த விரதமும் 6 மணிக்கு, அதாவது சூரிய உதயத்துக்கு முன்னாடி சூரியன் மறைஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு விரதத்தை முடிக்கணும். விரதம் இருங்க. இந்த சித்ரா பௌர்ணமியில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. இதை நான் கடந்த ஒரு 6-7 வருடமாக கடைப்பிடிச்சிட்டு இருக்கேன். மௌன விரதம்.
ம்.
நான் மௌன விரதம் வந்து பெரிய சஷ்டி அன்னைக்கு இருப்பேன், சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இருப்பேன், கார்த்திகை தீபத்துக்கு இருப்பேன். வருடத்தில் 3 முறை நான் மௌன விரதம் இருப்பேன்.
3 முறை. ம்.
அதில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்து பாருங்கள். நீங்கள் யார், எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்திருக்கீங்க, என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போறீங்க, எல்லாமே உங்களுக்கு அன்னைக்கு உணர்த்தும்.
ம்.
மௌன விரதம் இருந்து பாருங்க, தெரியும். அப்படி ஒரு நம்ம பண்ணிட்டு இருக்கிறது கரெக்டா தப்பான்றது எல்லாமே நீங்கள் அந்த காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மௌன விரதம்ன்ற பேரில் எழுதி காமிக்கிறது, செய்கை காமிக்கிறது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. மௌன விரதம் சொல்லிடுங்க. நான் மௌன விரதம். நீங்கள் அன்னைக்கு லீவ் போட்டுட்டு வீட்டில் உட்காந்துட்டு ஸ்டேட்டஸ் போட்டுருங்க, நான் இன்னைக்கு மௌன விரதம், என்கிட்ட தயவுசெய்து யாரும் பேசாதீங்க, மெசேஜ் பண்ணாதீங்க, இல்லையே ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சுருங்க, வீட்டில் இருக்கவங்ககிட்ட சொல்லிடுங்க.
ம்.
வந்துட்டு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மௌன விரதம் இருந்துட்டு இந்த முப்பெரும் தேவியை போய் தரிசனம் பண்ணுங்க. மூணு சக்தியுமே நமக்கு கிடைக்கும். இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி, இந்த 3 சக்தியுமே நமக்கு கிடைக்கும். சக்தி கிடைச்சிருச்சுன்னா அப்புறம் நமக்கு என்ன வேணும்?
வேற எதுவும் தேவையில்லை.
சக்தி வந்துருச்சுன்னா இந்த உடலுக்கு நமக்கு உடலை இயக்கிறதே என்னது? சக்தி தான்.
சக்தி தான்.
அந்த 3 சக்தியும் நமக்கு கிடைச்சிருச்சுன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசால்ட்டாக, அதான் ஒரு ஜோதிடர் நம்மளுடைய ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, சுனாமிலே ஸ்விம்மிங் அடிக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ம். ஆ.
அந்த மாதிரி இந்த 3 சக்தி கிடச்சிருச்சுன்னா நம்மளும் ஸ்விம்மிங் அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ எல்லாருமே வந்து இந்த மௌன விரதத்தோட இந்த விரதத்தை கடைப்பிடிங்க.
நிச்சயமா.
அதே மாதிரி காலையில் மீஞ்சூரில் இருக்க அம்மனை தரிசனம் பண்ணுங்கள், மத்தியானம் உச்சிக்கால வடிவுடை அம்மனை பண்ணுங்கள், சாயந்தரம் வந்து கொடியுடை அம்மனை பண்ணுங்க. முடிஞ்சவங்க திருமலவாயில் வரைக்கும் போகிறீங்க அப்படின்னு முடிச்சுட்டு வனதேவதை பச்சையம்மன் இருக்காங்க பக்கத்துலேயே திருமலவாயில், அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ம்.
பச்சையம்மனும் கேட்டது அனைத்துமே கொடுப்பாங்க, அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
ம்.
இந்த இந்த நான் சொன்ன மாதிரி நெய்வேத்தியம் வந்து 5, 7, 9, 7 தவிர்த்துருங்க, 5, 9 கூட பண்ணி நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம்.
7 ஒற்றைப்படை.
அதுக்கப்புறம் ஈவினிங் சந்திரன் வராங்க பார்த்தீங்களா, அப்போது ஒரு பிளேட், சில்வர் பிளேட்.
ஆமா.
ஏன்னா எல்லாராலையும் நம்மளால் கிரிவலம் போக முடியாது அன்னைக்கு, ஓகேங்களா?
ம்.
அப்போ என்ன பண்ணலான்னா ஒரு பிளேட், ஒரு பாக்கு மட்டை பிளேட்டோ இல்லை ஏதோ ஒரு பிளேட் எடுத்துகிட்டு, இல்லை நீங்கள் சில்வர் பிளேட் தான் வச்சுருக்கீங்கன்னா சில்வர் பிளேட்டில் வாழலை வச்சுருங்க. வச்சுட்டு 9 நெய் தீபம் ஏற்றிட்டு நடுவில் ஒரு டம்ளர் பால், அதில் ஏலக்காய் நாட்டு சக்கரை போட்டு ஒரு டம்ளர் பாலை வச்சுட்டு நீங்கள் உங்கள் வீட்டு மொட்டை மாடியிலையோ இல்லை உங்களுக்கு சந்திரன் கீழேயே தெரிவாரோ ஏதோ அதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே நீங்கள் மேலே சந்திரனை பார்த்து வச்சுட்டு, நான் இன்றைக்கி விரதம் இருந்திருக்கேன், என்னுடைய விரதத்தில் ஏதாவது தவறு பண்ணியிருந்தா என்னை மன்னிச்சிடுங்க, நான் வேண்டியதை ஒரே ஒரு வேண்டுதல் நியாயமான கோரிக்கை வச்சுருக்கேன், எனக்கு அதை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த நெய் தீபத்தை ஏற்றி அவருக்கு ஆரத்தி காமிச்சிடுங்க.
ம். ம்.
9 முறை காமிச்சிட்டு அந்த பிளேட்டை கீழே வச்சுட்டு அந்த பிளேட்டை 9 முறை சுற்றி வாங்க.
ம்.
சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாலை குடிச்சிட்டு உங்கள் விரதத்தை முடிங்க.
ம். நிச்சயமா.
இது வந்து ரொம்பவே இதுவும் நான் ஒரு 4-5 வருடமாக இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ரொம்பவே சக்தி வாய்ந்தது. ஏன்னா என்னாலையுமே வந்து சித்ரா பௌர்ணமிக்கு கிரிவலம் போக முடியாது, மௌன விரதம் இருப்பேன், இந்த அம்மனை போய் பார்ப்பேன், ப்ளஸ் இந்த இது மட்டும் முடிச்சிடுவேன். அதுக்கப்புறம் நான் வந்து கிரிவலம் வேறு ஒரு நாட்களில் போவேன், போய் பார்ப்பேன்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.